அவனியாபுரம் அலங்காநல்லூர் பாலமேடு போட்டிகளில் உள்ளூர் மாடுகளுக்கே முக்கியத்துவம், அமைச்சர் மூர்த்தி அதிரடி. தமிழர்களின் வீர விளையாட்டுப் போட்டி பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு முதல் போட்டியாக அவனியாபுரம் ஜல்லிக்கட்டு போட்டி நடைபெறும். இதற்கான முகூர்த்தக்கால் நடும் விழா இன்று அமைச்சர் மூர்த்தி, மாவட்ட ஆட்சியர் சங்கீதா, மதுரையில் மேயர் இந்திரா ராணி, மாநகராட்சி மதுபாலன் ஆணையாளர், காவல் ஆணையாளர் லோகநாதன் உள்ளிட்டோர் தலைமையில் நடைபெற்றது. தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் மூர்த்தி கூறுகையில், அவனியாபுரம் ஜல்லிக்கட்டு போட்டி நடத்துவதற்கு கிராம மக்கள் ஒன்றிணைந்து நிரந்தர வாடிவாசல் வைப்பதற்கு இடத்தை தேர்வு செய்து கொடுத்தால் மாவட்ட ஆட்சியர் மற்றும் மாநகராட்சி ஆணையாளர் கலந்து ஆலோசித்து நிரந்தர வாடிவாசல் வைப்பதற்கான முடிவெடுப்பார்கள். உள்ளூர் மாடுகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டு தான் வருகிறது. உள்ளூரில் இருப்பவர்கள் வெளியூர் மாடுகளை கொண்டு வந்து உள்ளூர் மாடுகள் என கூறுவதால் வரும் பிரச்சனை இது. அலங்காநல்லூர், பாலமேடு, அவனியாபுரம் ஜல்லிக்கட்டு போட்டிகளில் உள்ளூர் மாடுகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்படும். சிறந்த மாடுகள், மாடுபிடி வீரர்கள் 3 ஜல்லிக்கட்டு போட்டிகளிலும் பங்கேற்பும் வாய்ப்பு உள்ளதா என கேட்டதற்கு முன்பு எப்படி இருந்ததோ அதுபோல்தான் இருக்கும் என்றார். மாடுபிடி வீரர்கள் காளைகள் போலியாக ஜெராக்ஸ் எடுத்து களம் இறங்கும் பிரச்சனை இந்த முறை நடக்காது. மாவட்ட ஆட்சியர் நேரடியாக முன்னின்று நடத்துவார் என்று ஒரு தவறும் நடக்காது என அமைச்சர் மூர்த்தி தெரிவித்தார்.
சார் இங்க பாருங்க சார்.
அண்ணே அண்ணே நீங்க ஐயா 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 இங்கிட்டு வாங்க.
நீ மரத்தை விட்டுரு தம்பி, ஒண்ணும் இல்லாம சாமி கும்பிட தெரியுற மாதிரி.
அண்ணே நம்மால ஒரு ஸ்டெப் பின்னாடி வாண்ணே. நம்மால பின்னாடி வாங்க. பின்னாடி.
ஏய் பெருசு வாயா விடுங்க.
கொஞ்சம்
அப்படியே இருக்கட்டும். அண்ணா கொஞ்சம் பின்னாடி தள்ளி இருங்க. அண்ணா கொஞ்சம் நல்லா அண்ணா நீங்க நல்லா விரிஞ்சிருங்க. இல்ல அப்படியே இருங்க.
பாத்தியா? அப்புறம்
சார் அப்படியே ஒரு சார் இல்லை அப்படியே
மண்ணு போடுங்க.
நிரந்தர வாடிவாசல் வேணுன்றது மக்களோட கோரிக்கையாக இருக்குது, நீண்ட வருஷ கோரிக்கையாக இருக்குது. பாலமேட்லேயும் அலங்காநல்லூர்லேயும் நிரந்தர வாடிவாசல் இருக்குது. அவனியாபுரத்தில் வந்து
அவனியாபுரத்தில் இதுதான் நிரந்தர வாடிவாசல்.
தற்காலிகமாக வச்சு தான் எடுக்கிறாங்க. நிரந்தரமாக ஒரு இடத்துல இருக்கிற மாதிரியான வேணும்னு சொல்லி மக்களோட.
இல்லை, அதுக்கான இடம் எல்லாம் கிராமம் பூரா ஒத்து வந்து எந்த இடத்துல வைக்கணும்னு சொன்னாங்கன்னா அதை மாவட்ட ஆட்சியர்கிட்டையும் மாநகராட்சி கமிஷனர்கிட்டையும் கலந்து அது எந்த எல்லா ஒட்டுமொத்த கருத்து வரும்போது அந்த இடத்துல நிறுவதற்கு அரசு முன் வரும்.
சார், இந்த ஜல்லிக்கட்டில் வந்து உள்ளூர் மாடுகளுக்கு வந்து அதிகமான வாய்ப்புகள் இல்லாமல் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதிகமாக ஆன்லைன் டோக்கனால ரிஜெக்ட் ஆகுது.
எல்லா ஜல்லிக்கட்டுலையும் உள்ளூர் ஒரிஜினலாக இருக்கக்கூடிய உண்மையாக இருக்கக்கூடிய உள்ளூர் மாடுகளுக்கு முன்னுரிமை கொடுத்துக்கிட்டு தான் இருக்கிறோம். என்னென்னா சில நேரங்களில் உள்ளூரில் இருக்கிறவங்க வெளியூர் மாடுகளை கொண்டாந்து இது உள்ளூர் மாடுன்னு சொல்லி அவுக்கக்கூடாதுன்றது தான் பிரச்சனை. அது அலங்காநல்லூர்லேயும் பாலமேடுலையும் இது மாதிரி அவனியாபுரத்துலையும் கிராமத்தில் இருக்கிற உள்ளூர் மாடுகளுக்கு கொஞ்சம் முக்கியத்துவம் கொடுப்போம். அது படிப்படியாக அது அந்த மாடு அவுக்கிற வரைக்கும் கட்டாயம் அவுக்கிறதுக்கான வாய்ப்பு கொடுப்போம். ஆனால் முழுசாமே அவன் எடுத்தோடனே அவுக்க முடியாது. அதுக்கெல்லாம் டோக்கன் போட்டு அந்த மாடுகள் உள்ளூர்காரங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்படணும்னு இது வரைக்கும் வருஷம் பூரா எப்படி கொடுக்குறோமோ அது நிச்சயமாக கொடுப்போம். அதில் எந்த மாற்றமும் இல்லை.
சிறந்த மாடுகளாக முதல் பரிசு பெறக்கூடிய மாடுகள் வந்து 3 ஜல்லிக்கட்டிலையுமே கலந்துக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகள் அமைப்பு இருக்குங்களா? அப்போ ஒரு ஜல்லிக்கட்டில் இங்கே ஃபஸ்ட்டு பரிசு வாங்கிக்கிறோம்.